வைரமுத்துவின் மூன்றாம் உலகப் போர். போன அத்தியாயத்தில் தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ள அட்டனம்பட்டி என்ற ஊரைச் சேர்ந்த சீனிச்சாமி பேரனும் கருத்தமாயி மகனுமான சின்னபாண்டி அமெரிக்காவில் இருக்கும் இளம்பெண்ணான எமிலிக்கு மின்னஞ்சல் ஒன்றை அனுப்பி வைக்கிறான். அடுத்த அத்தியாயத்தில் என்ன நடக்கப் போகிறது என்று பார்ப்போம் வாருங்கள். அத்தியாயம் 6. அமெரிக்கா சென்ற விமானம் திரும்புவதைப் போல 47 மணி நேரத்தில் பதில் மின்னஞ்சல் வந்தது எமிலியிடமிருந்து. அன்புள்ள சின்னபாண்டி, உங்கள் அழைப்புக்கு நன்றி. நீங்கள் யார் தெரியாது எனக்கு. உங்கள் மொழி நான் அறிந்திருக்கவில்லை என்பது என் குற்றமாக மட்டும் இருக்க முடியாது. உங்கள் பல்கலைக்கழகத்தின் பெயர் காந்தி என்று தொடங்கக் கண்டேன். என் அறிவும் உணர்வும் ஒன்றாக இயங்குமாயின் அரசியல் துறவி, இந்திய தேசத் தந்தை, விடுதலை போராளி என்ற அளவில் நான் அறிந்து வைத்திருக்கும் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியாகத்தான் அது இருக்க முடியும். உங்கள் கடிதத்தில் ஒரு வாக்கியம் என்னை பெரிதும் ஈர்த்தது. என் கட்டுரையை பன்னாடுகளில் இருந்தும் பாராட்டியவர்கள் என் அறிவையே வியந்தார்கள். அறிவு என்பது வெறும் விவரத் திரட்டு, வாசிப்பின் வரம் அல்லது கணிப்பொறியின் இரவல். அறிவை மட்டுமே கொண்டாடுவதில்லை நான். அது ஒரு தகவல் போதை அல்லது மூளைச் சாராயம். என் கட்டுரையை மனிதகுலத்தின் மீதான கருணையின் கசிவு என்று குறிப்பிட்டிருந்தீர்கள். அப்போதுதான் என் இதற்கடையில் பொய்யில்லாத புன்னகையொன்று பூத்து விழுந்தது. மனித நேசம் இல்லாத அறிவு யாருக்கு வேண்டும்? மண்ணின் மீது விழாத மழையாலும் மனிதன் மீது வளாத கண்ணீராலும் யாது பயன்? உங்கள் பல்கலைக்கழகத்துக்கான என் வருகையால் உங்கள் மண்ணுக்குச் சிறு பயன் விளைந்தாலும் பெருமகிழ்வு பெறுவேன் நான். என்னை பற்றி எழுதுங்கள் என்று கேட்டிருக்கிறீர்கள். அது பல்கலைக்கழகத்தின் கோரிக்கையல்ல, கட்டுரையால் ஈர்க்கப்பட்ட ஒரு வாசகனின் யாசகம் என்று அழகான ஆனால் அதீத பணிவான மொழியில் எழுதியிருக்கிறீர்கள். சொல்லப்படுகிற அளவுக்கு சுவை கொண்டதில்லை என் பால்யம். அமெரிக்காவில் பலருக்கும் வாய்ப்பது போல் எனக்கும் அழகான தாய், அன்பான தந்தை. அட்லாண்டாவில் பிறந்தவள் நான். ஏரிகளை தலைக்கு வைத்து உறங்கும் காடுகளின் தலைநகரம் அது. எங்கள் வீடு என்பது ஒரு துண்டு காடு. மனிதர்களின் மொழியை விட பறவைகளின் மொழியே முதல் பரிச்சயமானது எனக்கு. நான் கண் விழித்த உலகத்தின் முதல் ஆச்சரியம் பறவைதான்.
கூடுதான் என் வீடு. வீடு என்பது நான் தடம் மாறி வந்த இடம் என்றே தோன்றிக் கொண்டே இருக்கும் எனக்கு. பறவைகளின் குடில் என்பதனாலேயே மனசார நேசித்தேன் மரங்களை. அப்படித்தான் திறந்ததெனக்கு இயற்கை நேசத்திற்கான முதற்பாதை. அப்போது 7 வயதிருக்கும் எனக்கு. மிருகக்காட்சி சாலைக்கு அழைத்துச் சென்றார்கள் என்னை அப்பாவும் அம்மாவும். அந்த வளாகத்தை நான் ரசிக்கவில்லை. எந்த மிருகத்தின் முகத்திலும் சிரிப்பில்லை. பறவைகளுக்கு உடல் நலமில்லை. மிருகங்களை பார்க்க வந்த மனிதர்களை எல்லாம் கூண்டில் அடைத்து அவர்களை வேடிக்கை பார்க்க மிருகங்களை திறந்துவிட வேண்டும் என்று தோன்றியது எனக்கு. அங்கே பெரிதும் என்னை ஈர்த்தது சிவப்பு கொண்டை குயில் ஒன்று. அது வேண்டுமென்று அடம் பிடித்தேன். கடிந்தார்கள் என்னை, கண்டித்தார்கள். முதன் முதலாய் அம்மா என்னை அடித்ததாகவும் ஞாபகம். உணவில்லை, உறங்கவில்லை, பள்ளி செல்லவில்லை. அம்மா அடித்த அடியில் காய்ச்சலுற்று கிடந்தேன். அந்த வாரம் என் பிறந்த நாள் வந்தது. என்ன வேண்டுமோ கேள் மகளே என்றார் அப்பா. சிவப்பு கொண்டை குயில் வேண்டும், எனக்கு மட்டுமல்ல என்னோடு வகுப்பில் படிக்கும் எல்லோருக்கும் என்றேன். அப்போது நினைத்தாலும் வியப்பாக இருக்கிறது. என்னோடு சேர்த்து என் வகுப்பு தோழர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் பரிசாக வழங்கப்பட்டது ஆளுக்கொரு சிவப்பு கொண்டை குயில். அன்று போல் நான் அவ்வளவு மகிழ்ந்ததும் இல்லை, அதற்கடுத்த வாரம் போல் அழுததும் இல்லை. ஒரு மாலையில் வந்து பார்த்தால் கூண்டுக்குள் இறந்து கிடந்தது என் உலகம். அழுதேன், விம்மி விசும்பி அழுதேன். முதன் முதலில் எனக்காக அல்லாமல் இன்னோர் உயிருக்காய் அழுதேன். ஆள் செத்தால் கூட அப்படித்தான் அழுவார்கள் என்று பின்னாளில் தெரிந்து கொண்டேன். என் ஜியாமெட்ரிக் பாக்ஸில் சவப்பெட்டி தயாரித்து தோட்டத்தில் புதைத்தேன். என்னை பாதித்தது அந்த பறவையின் சாவு. இந்த உலகத்தை நான் பார்க்கத் தொடங்கியதே மரணத்தின் ஜன்னல் வழியாகத்தான். இந்த உலகத்தை பிறப்பிலிருந்து சிந்திக்கத் தொடங்குகிறவன் சோகத்தில் முடிகிறான். மரணத்திலிருந்து சிந்திக்கத் தொடங்குகிறவன் ஞானத்தில் முடிகிறான். இதை வாசிக்கும் போது உங்கள் இந்திய இதயமும் அழுதிருந்தால் ஆச்சரியப்பட மாட்டேன். ஏனென்றால் கடவுளுக்கு பக்கத்தில் பறவைகளை வைத்திருக்கும் பண்பாடு படைத்தவர்கள் நீங்கள் என்று படித்திருக்கிறேன்.
வளர்ந்தேன். நான் விரும்பிய கல்வி வாய்த்தது எனக்கு. உயிர்களின் மீதும் பூமியின் மீதுமான நேசத்தில் சுற்றுச்சூழலில் பட்டம் பெற்றேன். பட்டய படிப்பும் கற்றேன். சுதந்திர பறவையாய் சுற்றி கொண்டிருக்கிறேன். என் தந்தைக்கு நன்றி சொல்ல வேண்டும். அவர் என் வங்கிக் கணக்கிலிட்டிருக்கும் பெரும் பணம் போதும் எனக்கு. இன்னும் அதை தொடவில்லை. ஊடகங்களின் ஊதியத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறேன். இன்னும் என்ன வேண்டும் என்னை பற்றி? உயரம் 170 சென்டிமீட்டர். கடைசியாய் பார்த்தபோது எடை 56.5 கிலோகிராம். அது அடிக்கடி ஏறும் இறங்கும் எங்கள் டாலர் மதிப்பை போல. நிறம் ரோஜாவில் கரைந்த மஞ்சள். வயது 23 சில மாதங்களும். இவ்வளவும் சொன்ன பிறகு என் காதல் பற்றி அறிந்து கொள்ள நீங்கள் ஆர்வம் காட்டலாம். அதை நீங்களாய் கேட்பது நாகரிகமாயிருக்காது உங்களுக்கு. சொல்லாமல் விடுவது நேர்மையாய் இருக்காது எனக்கு. அது என்னவோ தெரியவில்லை, என் பருவம் குறுகுறுகத் தொடங்கிய நாளிலிருந்து என் ஈர்ப்பெல்லாம் மூத்தவர்கள் மீதுதான். அந்த வகையில் முதலில் என் கவனம் கவ்வியவன் அட்லாண்டா சென்டரின் இருந்த ஐஸ்கிரீம் பார்லர்காரன். எவ்வளவு கூட்டத்திலும் அவன் புன்னகை என் மீது மட்டும் வந்து விழும். அவன் வழுக்கை தலையின் மீது எனக்கு இனம் புரியாத விருப்பம் இருந்தது. அதன் பளபளப்பில் எனக்கொரு பால் கிளர்ச்சி இருந்தது. இரண்டாவது என்னை ஈர்த்தவன் விவாகரத்தான என் பேராசிரியர். என்னை பார்த்து மட்டுமே பாடம் சொல்வார். என் கையெழுத்தை பாராட்டுவார். அவர் மீது எனக்கு மெல்லிய மோகம் உண்டாகியதெல்லாம் அவர் உடல் மொழிதான். அவரை பார்க்கும் போதெல்லாம் தந்தையைப் போலொரு காதலர், காதலர் போலொரு தந்தை என்றே தோன்றும் எனக்கு. மூன்றாவது ஈர்ப்பு என் தோழியின் தந்தை மீது. எனக்கும் என் தோழிக்கும் பாடம் சொல்வார். அப்போதெல்லாம் என் கூந்தல் கடந்து கழுத்தடியில் கதகதக்கும் அவர் கரம். அதில் எனக்கொரு இதம் இருந்தது. அது காதல் இல்லை என்று அறிந்தேன். ஆனால் அந்த கிளர்ச்சியின் பரவசத்தை நான் ஆசையோடுதான் அனுபவித்தேன். அது இனக்கவர்ச்சியா அல்லது நான் மனநோயாளியா? பின்னொரு நாள் கற்றறிந்தேன். யாருக்கெல்லாம் மூளையில் ஆக்சிடோசின் அதிகம் சுரக்குமோ அவர்களுக்கெல்லாம் நேருமாம் இது. பகிர்தலும் பாதுகாப்பும் உள்ள இடத்தில் மனசு கூடாரம் கட்டுமாம். ஆக்டோசியின் அதீதமாய்ச் சுரக்கும் பெண்ணொருத்தியாம் நான். எனக்கெதிராய் சுரக்கும் மூளைக்கு நான் என்ன செய்வேன்? என் சமவயது கொண்ட இளைஞர் சிலரால் நான் காதலிக்கப்பட்டிருக்கிறேன். ஆனால் என் மனசுக்குள் இயங்கும் திசை காட்டும் கருவி அவர்களில் யார் பக்கமும் திரும்பியதே இல்லை.
காதலுக்கு மிகவும் முக்கியமானது காரணம் இல்லாத ஒரு காரணம் என்றே தோன்றுகிறது. அந்த காரணம் உள்ளவர்கள் இன்னும் எனக்கு காண கிடைக்கவில்லை. ஆனால் ஒருபோதும் நான் அவமதித்ததில்லை என்னை காதலிக்க வந்தவர்களை. 2 கேள்விகள் வைத்திருக்கிறேன். என்னை காதலிக்க வந்தவனே, உன்னை காதலிக்கும் முன் எனக்கு ஒரு காதல் இருந்தால் இந்த கேள்விக்கு பலரும் பதில் சொல்லியிருக்கிறார்கள், பரவாயில்லை என்று. இரண்டாம் கேள்வி எறிவேன். உன்னை கல்யாணம் செய்த பிறகு எனக்கு இன்னொரு காதல் வந்தால்? இதற்கு பதிலே இருப்பதில்லை, போய்விடுகிறார்கள். காதலை விட அதிகமான பிரதேசங்களை கொண்டது வாழ்க்கை. காதல் என்ன என்பதை என் தாய் எனக்கு விளக்கிவிட்டு போய்விட்டாள். ஒரு மருந்து நிறுவனத்தின் விற்பனை மேலாளர் என் தந்தை. ஓரிடத்தில் உட்கார மாட்டார். Manhattan, Cincinnati, Dayton, Dallas, Oklahoma, Los Angeles, Washington DC என்று பறந்து கொண்டே இருப்பார். ஒரு முறை மருத்துவமனையில் இருந்த என் அம்மாவை ஒரு வாரம் அவர் வந்து பார்க்கவில்லை என்பதில் ஆரம்பித்தது ஊடல் அவர்களுக்குள். நான் விடுதியில் சேர்க்கப்பட்டேன். ஆண்டுகள் சில கரைந்தன. வார விடுமுறை ஒன்றில் வீடு சென்றேன். திறந்த அடுப்படியில் 30 வயது மதிக்கத்தக்க ஓர் இளைஞன் கோழி சுட்டுக் கொண்டிருந்தான். ஹலோ என்றேன். ஹாய் என்றான். என் பெயர் எமிலி என்றேன். என் பெயர் ராக் என்றான். நீங்கள் என்று நீட்டினேன். உன் தந்தை போன்றவர் என்றாள் குளியலறையை விட்டு வந்த அம்மா. அழுகை வந்தது எனக்கு. கண்ணீர் வரவில்லை. இனி விடுதி வேண்டாம், வீட்டில் இரு என்றாள். நான் எழுந்து கொண்டேன். உனக்கு மாறி மாறி கணவர்கள் இருக்க முடியும் மம்மி, எனக்கு மாறி மாறி டேடி இருக்க முடியாது. வெளியேறினேன். ஒன்று புரிந்தது. வாழ்க்கை என்பது அவரவர் பக்கத்து நியாயம். உங்கள் அழைப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இந்தியா என் தூரத்து கனவு. எங்கள் அமெரிக்கா அறிந்தவரையில் வித்தியாசமான தேசம் இந்தியா. உயர்ந்த ஞானம் தொட்டது இந்தியா. அதிக மூட நம்பிக்கை கொண்டதும் அதுவேதான். வறுமையில் வாடுவோர் அதிகம் உள்ளதும் இந்தியா. வெளிநாடுகளில் அதிக பணம் பதுக்கி வைத்திருப்பதும் அதுவேதான். தனி மனிதனுக்கு நிறைய நீதி சொன்னதும் இந்தியா. ஊழல் என்பதை ஒரு வாழ்க்கை முறை என்று பழக்கி வைத்திருப்பதும் இந்தியா. இந்து, பௌத்தம், சமணம் என்ற முப்பெரும் மதங்களை ஈன்று கொடுத்ததும் இந்தியா. மத சார்பற்ற தேசம் என்று மார்த்தட்டுவதும் இந்தியா. ஒழுக்கம் பற்றி அதிகம் வலியுறுத்தியதும் இந்தியா. எய்ட்ஸ் நோயாளிகள் அதிகம் இருப்பதும் இந்தியா. காமத்தின் வழி கடவுளை கண்டதும் இந்தியா. கடவுளின் வழி காமத்தை காண்பதும் இந்தியா. இத்தனைக்கு பிறகும் மனித வளத்தோடு, ஜீவ துடிப்போடு, உடல் வருத்தும் உழைப்போடு உலகப் போட்டியில் ஓயாது ஓடிக்கொண்டிருப்பதும் இந்தியா. இந்தியாவின் குடும்ப கட்டமைப்பு பிடிக்கும் எனக்கு.
தோல்விகளுக்கு பிறகும் தொடர்ந்து போராடும் விவசாயியின் தீராத நம்பிக்கை பிடிக்கும் எனக்கு. தெருவில் போகும் யானை, திறந்த வெளி மயில்கள், வழிபடு பொருளாய் மரங்களையும் போற்றி வளர்க்கும் கோயில்கள் எல்லாம் ஆச்சரியம் எனக்கு. இங்கிலாந்தின் செயின்ட் பால் கதீரல் போன்ற இந்தியாவின் தாஜ்மஹாலும் அழகழிந்து கொண்டே வருகிறதாம். அமில மழையில் அதன் பூரணம் கழிவதற்குள் ஒரு நாள் கண்டு களிக்க ஆசைப்பட்டேன். உங்களால் ஒரு வாய்ப்பு வந்திருக்கிறது. நன்றி. உங்கள் கருத்தரங்கில் கலந்து கொள்வதோடு என் கனவுகள் சிலவும் நிறைவேறும். சில மாதங்கள் இந்தியாவில் வாழ வேண்டும் என்று தோன்றுகிறது எனக்கு. இந்தியாவின் நதிகளையும் வனங்களையும் இந்தியர்கள் எவ்விதம் கையாள்கிறார்கள் என்று அறிந்து கொள்ள ஆசை எனக்கு. இந்திய விவசாயிகளோடு கொஞ்ச நாள் குடியிருக்க வேண்டும். மிதந்து வரும் பிணங்களை புறந்தள்ளிக் கொண்டே கங்கையில் ஒரு நாள் நீராட வேண்டும். சாமியார்களோடு ஒரு நாள் கஞ்சா புகைக்க வேண்டும். உங்கள் நாட்டில் இறுதி ஊர்வலமே ஒரு கொண்டாட்டமாமே. நானும் கூத்தாட வேண்டும். இன்னுமோர் ஆசை, ஒரு நாள், ஒரே ஒரு நாள் இந்தியாவில் பிச்சை எடுக்க வேண்டும். உயர்ந்த மலை குன்றுகளில் தியானிக்க வேண்டும். வாழ்வின் விரிந்த சிறகுகளில் நான் பயணம் கொள்ள ஆசைப்படுகிறேன். என்னை பற்றி இவ்வளவு உண்மைகளை உங்களிடம் சொல்ல வைத்தது உங்களை பற்றி நீங்கள் சொன்ன ஓர் உண்மை. உங்களை பற்றி அறிந்து கொள்ள ஆசைப்படுபவன் ஒரு பல்கலைக்கழகத்து மாணவனும் கருத்தரங்க ஒருங்கிணைப்பாளனும் மட்டுமல்லன், விவசாய தோல்வியின் தற்கொலை செய்து கொண்ட ஒரு தாத்தாவின் பேரன் என்று சொல்லியிருந்தீர்கள். ஒழிக்கப்படாத அந்த உண்மை நெகிழ வைத்தது என்னை. உண்மைதான். உண்மை வாங்கும் எப்போதும். உங்களுக்கு வாழ்த்துகள். துணைவேந்தருக்கு என் வணக்கம். முறைப்படியான அழைப்பு வந்த பிறகு என் பயண விவரங்களை தெரிவிக்கிறேன். இப்படிக்கு எமிலி. மகிழ்ந்து போனான் சின்னப்பாண்டி. உண்மையே உன் மறுபெயர்தான் எமிலியா? சிரித்து கிலாகித்துக் கொண்டான். எமிலியின் தன் வரலாற்றை தனக்கு வைத்துக் கொண்டு ஒப்புதல் கடிதம் மட்டும் துணைவேந்தருக்கு தந்தான். செயல் வீரன் சின்னப்பாண்டி என்று அரசியல் வாடையோடு துணைவேந்தர் பாராட்டிய போது சின்னப்பாண்டியின் கைத்தொலைபேசி சிணுங்கியது. துணைவேந்தரை பார்த்து ஐயா மன்னிக்கவும் என்றபடி தொலைபேசி எடுத்தான். சின்னபாண்டி, உங்க அப்பனுக்கும் அண்ணனுக்கும் பெரிய தகராறு, உடனே வந்து சேரப்பா. அவன் முகத்திலிருந்த புன்னகை போய்விட்டது. மனசால் அவன் அட்லாண்டாவில் இருந்தான். எழுந்தான். அட்லாண்டாவிலிருந்து புறப்பட்டான் அட்டனம்பட்டிக்கு.